வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தின் விலையானது தலைகீழ் மாற்றமாக பெரும் வீழ்ச்சியில் காணப்படுகிறது. இதற்கு மாறாக வெள்ளியின் விலையானது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. தங்கத்தின் விலையானது இப்படி மிகப்பெரிய வீழ்ச்சியை கண்டதற்கான காரணம் என்ன, மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை பற்றி எல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் 177 காணப்பட்டது. 3 விலை உயர்ந்து 180ஆகும். 8 கிராம் 1416 காணப்பட்டது. 24 விலை உயர்ந்து 1440 காணப்படுகிறது. இதற்கு மாறாக தங்கத்தின் விலை மிக கடுமையான சரிவில் காணப்படுகிறது. 10 கிராம் 1770 காணப்பட்டது. 30 விலை ஏற்றத்துடன் 1800 ஆகும். 100 கிராம் 17,700 காணப்பட்டது. 300 விலையேற்றத்துடன் 18,000 ஆகும். ஒரு கிலோ 1,77,000 காணப்பட்டது. 3000 விலை ஏற்றத்துடன் 1,80,000 என்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுகிறது. வெள்ளியின் விலை யாரும் கணிக்க முடியாத அளவுக்கு தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் பெற்றுக்கொண்டே வருகிறது. இதே வேளையில் 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 12,464 காணப்பட்டது. 180 ரூபாய் என்கிற பெரும் வீழ்ச்சியுடன் 12,284 உள்ளது. இதே வேளையில் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் சரிவை எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் நமது வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யுங்கள். 8 கிராம் 99,712 காணப்பட்டது. 1440 ரூபாய் விலை சரிவுடன் 98,272 ஆகும். 10 கிராம் 1,24,640 காணப்பட்டது. 1800 ரூபாய் விலை சரிவுடன் 1,22,840 ஆகும். 100 கிராம் 12,46,400 காணப்பட்டது. 18,000 என்கிற மிகப்பெரிய விலை சரிவுடன் 12,28,400 ரூபாய் என்கிற கடும் விலை சரிவில் காணப்படுகிறது. 8 கிராமின் விலையானது மேற்கொண்டு நமக்கு இப்பொழுது 98,000 காணப்படுவது. 98,500 குறைந்தபட்சமாக 96,000, 95,500 என்கிற விலை நிலவரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்கும். அதே சூழலில் 22 கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 11,425 காணப்பட்டது. 165 விலை சரிவுடன் 11,260 உள்ளது. 8 கிராம் 91,400 காணப்பட்டது. 1320 ரூபாய் என்கிற பெரும் வீழ்ச்சியுடன் 90,080 உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 10 கிராம் 1,14,250 காணப்பட்டது. 1650 ரூபாய் விலை சரிவுடன் 1,12,600 ஆகும். 100 கிராம் 11,42,500 காணப்பட்டது. 16,500 விலை சரிவுடன் 11,26,000 ரூபாயாக காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் இந்திய பங்குச்சந்தையானது யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் 82,500 புள்ளிகளை தொட்டு காணப்படுகிறது. இன்று காலை நிலவரத்தில் இதுவரை 300 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இந்த இந்திய பங்குச்சந்தையானது மேலும் அதிரடியான உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இதன் காரணமாக பங்குச்சந்தையில் மேலும் முதலீடுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ள காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் சரிய வாய்ப்புகள் உருவாகி உள்ளது.